தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை. சாராயம் ஊத்தி கொடுக்கிறவன், சாரக்கு ஊத்தி கொடுக்கிறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். உலக உயிர்கள் இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறேன், ஆத்தாளப்பன் விவசாயி அரசு வேலையாளர் கூடாதா? தம்பி, நீ விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவலாம், அந்த விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். இது பனை ஏரிகளுக்கான பிரச்சனை இல்ல, நம் பரம்பரைக்கான பிரச்சனை. முன்னாடி எல்லாம் மாட்டு மடுவை போட்டிருந்தான் ஆவின் பொட்டலத்துல. இப்ப இந்த பக்கம் கருணாநிதி ஐயா படம், இங்க ஸ்டாலின் படம். பால் மாட்டு மடுல இருந்து வரலையா, இங்க இருந்தா வருதா? ஆவின் பால் விற்கிறது அரசு. எங்கே இருக்கிறது பால்? மாடு எங்கே இருக்கிறது? கேள்விக்கு பதில் உண்டா? அப்ப நீ பாலை குடிக்கிறியா, எதை குடிக்கிற? எங்களுடைய அரசு அமையும் போது அவனவன் வாழ்விடத்தில் அரசு பணி. நாங்கள் வரும்போது குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடின்னு நிறுவி அரசே கொடுக்கும். தொடர்ந்து இப்படியே நம்ம போராடி கொண்டு இருக்க முடியாது. கல்லுக்கு தடையை இந்த அரசு நீக்கவில்லை என்றால் தடையை விதிக்காத ஒரு அதிகாரத்தை உருவாக்குவதற்கு வேளாண் பெருங்குடி மக்கள் தயாராக வேண்டும். அது இல்லைன்னா வழி கிடையாது. சும்மா ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாள் கூட்டி இதே இடத்துல கூட்டத்தை போட்டு கல்லறக்கு அனுமதி கொடு, கல்லறக்கு அனுமதி கொடு, கல்லறக்கு. எங்க ஊர்ல கல்லறக்கு நான் சொந்தக்காரனை பிடிச்சிட்டு போயிட்டாப்ல. நான் எங்க அண்ணனை கூப்பிட்டேன், வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு. என் ஊர் திசை பக்கம் போனீங்கன்னா ஸ்டேஷன் இருக்காது, பேத்த தெரிஞ்சிருவேன்ட்டேன். இது வேலை சேட்டை. பக்கத்துல இருக்க டாஸ்மார்க் குடிச்சிட்டு தாலி ஏத்துட்டு போறான், கொலையை வெட்டிட்டு கழுத்தை வெட்டி கொன்னுட்டு போறான். அதை தடுக்க துப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு அரசு எங்கேயாவது பாரியா? நீ குடிக்க போகும்போது கார்ல போகலாம், குடிச்சிட்டு கார் ஓட்டி வரக்கூடாது, குடிச்சிட்டு கார் ஓட்டி போக கூடாது. ஓரத்துல நின்னுக்கிட்டு இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஊது ஊது, 1000 ரூபா 1000 ரூபா பெனால்டி. இதெல்லாம் நல்லா ஊதுவான். உள்ள தீவிரவாதி இந்த சுடும்போது வேடிக்கை பார்த்துட்டு நின்றுவான். இதெல்லாம் பரீட்சை எழுத போற நம்ம பிள்ளைய மூக்குத்தியில விட்டு கொண்டு வந்து மூக்குத்தியில கொண்டு போகும்னு நினைப்பாப்பா. மூக்குத்தியில அவ்வளவு பெர்ஃபெக்ஷன், மூக்குத்திக்குள்ள கூட விட்டு கொண்டு விட மாட்டான். தீவிரவாதி பார்டர்ல பரீட்சை எழுத போற பிள்ளையை சோதிக்கிறவன் பயங்கரவாதியை உள்ள விட்டான். அவன் துப்பாக்கி எப்படி கொண்டாந்தான் தெரியாது. எப்படிப்பட்ட ஆள்கள் பார்த்துக்க. கால கொடுமை. இதெல்லாம் ஒழிக்கணும்னா ஒரு வழிதான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தையும் அரசையும் மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை. அப்படி ஒரு அதிகாரம் உருவாகும் போதுதான் அது மக்கள் அதிகாரமாக மக்கள் ஆட்சியா இருக்கும். இங்கே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை. இங்கே செய்தி அரசியல் தான் இருக்கு, செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லை. இந்த பனையை பயன்படுத்தி பனை சார்ந்த தொழிற்சாலை, தென்னை தென்னை சார்ந்த தொழிற்சாலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. எங்களுடைய அரசு அமையும் போது ஒரு திணை பனை சார்ந்த தொழிற்சாலை. இந்த மாதிரி 1000 500 எங்க ஆத்தாளப்பன் கையேந்திய நிலையில் இல்லை. அவனவன் வாழ்விடத்தில் அரசு பணி. பனை, பனையிலிருந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறது, பனை ஓலை கொட்டான் பாய், நாரிலிருந்து கைத்து கட்டில். ஒரு கட்டில் கைத்து கட்டில் விலை அமெரிக்காவின் உடன் பிறந்தவனை தட்டிப்பார் 40,000 ரூபாய். 40,000 ரூபாய். உனக்கு எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியல.
நீ சாராய பொருளாதாரத்தில் இருக்க. ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடிக்கு சாராயத்தை குடிக்க வச்ச அந்த காசுல இருந்து அரசு நடத்தி கொண்டிருக்கு. இந்த நாட்டில் பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு எவ்வளவு இருக்கு? நான் 2016 ஆட்சி வரை கொடுக்கும்போது 3 லட்சம் கோடி. இன்னைக்கு குறைஞ்சது 6 லட்சம் கோடி இருக்கும் பாலின் சந்தை மதிப்பு மட்டும். ஆவின் பால் விற்கிறது அரசு. ஆ எங்கே இருக்கிறது? பால் மாடு எங்கே இருக்கிறது? கேள்விக்கு பதில் உண்டா? மாட்டு பாலை அரசு விற்கிறது, மாடு எங்கே? கிடையாது. அப்ப நீ பாலை குடிக்கிறியா? எதை குடிக்கிற? மாடே இல்லாத போது பால் எங்கிருந்து வருகிறது? கேள்வி இல்லை. இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டியது இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மகனினுடைய பிறவி கடமை, பொறுப்பு என்பதை உணர்ந்து நிக்கணும். இது பனையேறிகளுக்கான பிரச்சனை இல்ல, நம் பரம்பரைக்கான பிரச்சனை. பாண்டியன் சொல்ற மாதிரி ஒரே ஒரு சமூகம் மட்டும் பனையேறது இல்லடா. இங்க முடி வெட்டுறவன்லாம் இந்த சமூகம் நினைச்சிருக்கான். அமெரிக்கால முடி வெட்டுறவன் உன் சமூகம் இல்ல. இங்க நாங்க ஆடு மாடு மேய்க்கிறவன்லாம் கோனார் நினைச்சிருக்கா. அமெரிக்காலையும் ஆஸ்திரேலியாலையும் ஆடு மாடு மேய்க்கிறான்டா, அவன் ஏன் இல்ல. ஒரு காலத்தில் இதே இடத்தில், ஒரு காலத்தில் எழுதி வச்சுக்க, விரைவில் இதே இடத்தில் பனை சார்ந்த பொருட்களை தயாரிக்கிற தொழிற்சாலை நிறுவப்படும். அங்கே அங்கே அரசு பணி கொடுக்கப்படும். நான் வேளாண்மை செய்வதை அரசு பணியாக்குவேன், ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியாக்குவேன், பனை ஏறுதல் தென்னை மரம் ஏறுதெல்லாம் இருக்கு அரசு பணியாக்குன்னு சிரிக்கிற. ஏண்டா டாஸ்மாக் கடையில சாராயம் ஊத்தி கொடுக்குறவன், சாரக்கு ஊத்தி கொடுக்குறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம். உலக உயிர்கள் இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறேன் ஆத்தாளப்பன் விவசாயி அரசு வேலையாளர் இருக்கக்கூடாதா? கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கக்கூடாதா? என்ன இது? எழுதி வச்சுக்க, வேளாண்மை செய்பவன் அரசு பணி, அவனுக்கு 60 வயசில் ஓய்வூதியம், அவனுக்கு ஓய்வு பெற்று ஓய்வூதியம் கொடுப்பான். நீ நினைச்சுக்கிற நீ தம்பி, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் எங்கள் மூதாதை தந்தல்லைய மறைமொழி பொய் இல்லை. நல்லா கவனிச்சுக்கணும். உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலைங்கிறான். தம்பி பற்றற்று போயிடறான். மண்ணாசை பொன்னாசை மக்களாசை எல்லாம் துறந்துட்டான். எல்லா ஆசையும் துறந்து போன ஒரு ஞானி கூட, ஒரு சாமியார் சன்னியாசி கூட உழவன் கைமடங்கி படுத்துட்டா வாழ முடியாதுங்கிறான். சோறலைன்னா செத்து போயிருவே நீ. இந்த செல்போன் இல்லாம வாழ்ந்துட முடியும், தொலைக்காட்சி இல்லாம வாழ்ந்துட முடியும், கார் இல்லாம வாழ்ந்துட முடியும். தம்பி நீ விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவலாம், ராக்கெட்டை ஏவலாம். அந்த விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு சம்சாரி தான் அனுப்பணும். இந்த பனையும் பனை சார்ந்த இடத்திலே ஒரு தொழிற்சாலை, பனை சார்ந்த நான் பொருட்களை தயாரித்து ஏற்றுமதி செய்து என் நாட்டின் பொருளாதாரத்தை பெருக்கல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா, நீ பாட்டேரு, நீ என்னப்பா என்னமோ சொல்றாரு அப்படின்ட்டு. அதே இங்க பாரு, பகிர்வு கடையிலே, பங்கிட்டு கடையிலே, அதே ரேஷன் கடையிலே வெள்ளை சக்கரை பேன்.
நாட்டு சர்க்கரை கருப்பட்டி கரும்பில் இருந்து வர வெள்ளம் தான் விநியோகிக்கப்படும். நான் வர்றதுக்கு முன்னாடி ரேஷன் கடையை மூடிடுவான். முன்னாடி ரேஷன் கடையில அரிசி பருப்பு போட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப இல்ல, கொஞ்ச நாள்ல ரேஷன் கடையே இங்க இல்லைன்னு வரும். ரேஷன்ல அரிசி தான் இல்ல, மண்ணெண்ணெய் இல்ல, அப்புறம் கடையே இல்ல. நாங்கள் வரும்போது குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடின்னு நிறுவி அரசே கொடுக்கும். அப்படி இல்ல வெள்ளை சக்கரை தான் நான் சாப்பிடுவேன்னா சாகிறதுன்னு ஆயிடுச்சு, அதிகமா வரி கட்டிட்டு சான்னு ரெட்டிப்பு வரியை போட்டு விட்டுருவேன். நீ கொழுப்படுத்து சாகிறதுன்னு முடிவுன்ட்டா கூட எனக்கு வரியை கட்டிட்டு செத்துப்போ. எங்க அப்பா வந்த பிறகு, அவருடைய பிள்ளைகள் நாங்கள்லாம் வந்த பிறகு இங்கே கருப்பட்டி காஃபி கிடைக்கும்னு எழுதி வைக்கிறான். அது கருப்பட்டி உடைச்சு போடும்போது நீ பாத்தியா? பாத்தியா? நீ ஆவின் பால் குடிக்கிற அவன்கிட்ட விற்கிறவன்ட்ட ஆ எங்க இருக்குன்னு கேட்டியா? முன்னாடி எல்லாம் மாட்டு மடுவை போட்டிருந்தான் ஆவின் பொட்டலத்துல. இப்ப இந்த பக்கம் கருணாநிதி ஐயா படம், இங்க ஸ்டாலின் படம். நான் கேட்டேன், ஓ பால் மாட்டு மடுல இருந்து வரலையா, இங்க இருந்தா வருதா? அதை ஒருத்தனும் கேட்கல. அதுக்கு ஏய் சந்தை இருந்தா தட்டி பாருவான் ஆவின் பொட்டலத்துல.